ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பேர்த்துக்கும் குட் மார்னிங். எங்கே போய்கிட்டு இருக்கேன்னா தோட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கேன்ப்பா. நெல்லுக்கு களை எடுக்கிறாங்க, தோட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். இந்த மழை வேறு ஏன் தான் நச நசன்னு பெய்யுதுன்னே தெரில. இங்கே மட்டும்தான் மழை பெய்யுதா இல்லை எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுதான்னு தெரில. பாருங்க, கிளைமேட்டே நம்ம கொடைக்கானல் இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கேயே கொடைக்கானல் மாதிரி இருக்குன்னா அப்புறம் கொடைக்கானல் ஊட்டிலாம் எப்படி இருக்கும்? அதுக்கு மேலே இருக்கும். பாவம் அவங்களாம், நம்மளாலே குளிர் தாங்க முடியல. ஐயோ வழுக்குதே. களை எடுத்துக்கிட்டு இருக்கு எங்கள் அம்மா இன்னைக்கு வேலைக்கு போகாமல். பாருங்க, சாப்பாடு கொண்டு போகிறேன். சாப்பாடு மட்டும் கொண்டு போகலாங்க, நானும் களை எடுக்க போகிறேன். இருங்க, எங்கள் தோட்டத்தை காமிக்கிறேன். பாருங்க, இழந்த பழஞ்செடியா. தோட்டம். பக்கத்து தோட்டத்துக்காரங்குது. இதுதான் எங்கள் தோட்டம். சாப்பாடை வச்சுட்டேன். தெரிறாங்களா அவங்க களை எடுக்கிறாங்க.
மல்லிகைப்பூ இல்லைங்க. விலை விற்கிறப்ப மல்லிகைப்பூ இல்லை. அந்த ஆட்டத்தில் அங்கே பாருங்க. புல்லை பூரா ஆரையும் அறுத்துட்டாங்களோ. இதெல்லாம் பார்த்து போகணும், விழுந்தேன்னா போச்சு நான். இது பக்கத்து தோட்டத்துக்காரங்க, பக்கத்து தோட்டத்துக்காரங்க. இதாங்க எங்கது. அந்த எடுக்கிறாங்க பாருங்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும். இதில் போய் நானும் ஜாயின் ஆக போகிறேன். காலையிலே தோட்டத்தில் இறங்குறது எவ்வளோ சந்தோஷம். பாய்.